Hi friends, welcome to Kaala kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இட்லி தோசைக்கெலாம் சூப்பரான ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நிறைய சட்னி அரைப்போம், ஆனால் நிறைய பேர் நல்லா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது போல் சட்னி அரைச்சி கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் அப்படி தான் விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் காலா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு 4 மிளகாய் எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை நல்லா பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது நல்லா வறுபட்டுடுச்சு. இது அப்படியே எடுத்து நம்ம ஒரு வேறு ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது சேம் அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பின்ன 2 மீடியம் சைஸில் வெங்காயத்தை சும்மா லைட்டாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம சட்னி கரைக்கிறோம், ரொம்ப ரஃப்பாக சாப் பண்ணிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஒரு இன்ச்சு சைஸ் அளவுக்கு இஞ்சி, இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்கணும். சட்னியை பொறுத்தவரையும் எப்போதுமே நம்ம வெங்காயம் லைட்டாக தான் சாப் பண்ணி எடுக்கணும், ரொம்ப அதிகமாக நம்ம வெட்டி எடுக்கக்கூடாது. வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். வதங்கின அதுக்கப்புறமா ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 3 மீடியம் சைஸில் தக்காளி இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து நீங்கள் சேர்க்குறனா சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம வரமிளகாயும் சேர்த்துருக்கோம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, இதெல்லாம் சேர்த்தோம்னா டேஸ்ட் இன்னும் கூட்டிடும். புதினா சும்மா கொஞ்சோண்டு ஃபார்மாலிட்டிக்கு தான் சேர்க்கணும், நிறையா சேர்க்க வேணாம். இது எல்லாத்தையும் சேர்த்திங்கன்னா அந்த லைட்டான வாசனையில் செம்ம சூப்பராக இருக்கும். கடைசியாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தேங்காய் போட்டு லைட்டாக வதங்கினா போதும். நான் கட் பண்ணதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ இது நம்ம அப்படியே ஆற வச்சிடலாம். ஆற வச்சு எடுத்தாச்சு. சட்னி நல்லா ஆறின பின்ன நம்ம மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி எப்போதுமே ரொம்ப நைஸாக அரைக்கிறதுக்கு பதிலாக லைட்டாக குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. இட்லி தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பார்த்துக்கிட்டு நம்ம இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிப்புக்கு ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கூடவே வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் இப்போ சேர்க்கல. ஒரு ரெட் சில்லி நல்லா கட் பண்ணி போட்டு இது போல் நல்லா தாளிச்சு பின்ன எடுத்து நம்ம சட்னியில் ஊற்றிக்கலாம். சட்னியில் தாளிப்பு ரொம்ப முக்கியம், அதனால் தாளிப்பை மறக்காமல் நல்லபடியாக செஞ்சு போட்டுருங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம். இட்லி தோசைக்கு இது போல் செஞ்சு கொடுங்க. வீட்டில் எல்லோரும் சப்பு கொட்டி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வேர்க்கடலையோட வாசம் எல்லாம் சேர்ந்து ரொம்ப அழகாக இருக்கும். புதினாவோட ஸ்மெல் லைட்டாக வந்து ரொம்ப மணமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.